செஞ்சி சங்கராபரணி ஆற்று வெள்ளத்தில் சாய்ந்த மின் கம்பங்கள். துரிதமாக செயல்பட்ட மின் பணியாளர்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் கனமழையால் நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி செஞ்சி சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் செஞ்சி சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே ஈச்சூர் மின் பிரிவுக்கு உட்பட்ட 11 KV செஞ்சி நகரம் மற்றும் பெருபூண்டி உயர் அழுத்த மின் பாதையில் 2 மின் கம்பங்கள் காட்டாற்று வெள்ளத்தில் சாய்ந்தன. இதன் காரணமாக சேத்பட் சாலை, மேல்களவாய் உள்ளிட்ட பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்த தகவலை அறிந்த செஞ்சி நகர உதவி மின் பொறியாளர் சதீஷ், ஈச்சூர் இளமின் பொறியாளர் செந்தில்குமார் ஆகியோர் தலைமையில் மின் ஊழியர்கள் விரைந்து சம்பவ இடத்துக்கு சென்றனர். சமூக ஆர்வலர் சக்திவேல் அவர்களின் ஒத்துழைப்புடன் ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் ஆற்று வெள்ளத்தை பொருட்படுத்தாமல் மின்சாரம் சீரமைக்கும் பணியில் துரிதமாக செயல்பட்டனர். மின்சார விநியோகம் தடையின்றி நடைபெற தற்காலிகமாக மாற்று பாதை வழியாக சேத்பட் சாலை, மேல்களவாய், காரியமங்கலம், ஆனத்தூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு விரைவாக மின்சாரம் வழங்கப்பட்டது. இதனால் தொடர்ந்து பெய்து வரும் மழையிலும் மின்சாரம் இன்றி மக்கள் அவதிப்படும் நிலை தவிர்க்கப்பட்டது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன். செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.